இது என்னப்பா புது அப்டேட்டா இருக்கு, அஜித்துக்கே கண்டிஷன் போட்டிருக்காங்களா சன் பிக்சர்ஸ்ல இருக்கிறவங்க? சோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். நடிகர் அஜித் துணிவு படத்தை தொடர்ந்து மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. லைகா நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அஜித் நடித்து வந்துட்டு இருக்க இந்த படத்தோட படப்பிடிப்பு அஜர்பைஜான்ல நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப அடுத்த கட்ட படப்பிடிப்பு இன்னை வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சரியா தெரியலன்னு தான் அந்த குழுவினர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல குட் பேட் அக்லி படத்துல நடிக்க இருக்காரு. படத்திற்கான படப்பிடிப்பு இந்த ஜூன் மாசத்துல ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கறத அபிஷியலா இப்ப சொல்லிட்டாங்க. இந்த படத்தை தொடர்ந்து அஜித் சிவா கூட்டணியில சன் பிக்சர் தயாரிக்க ஒரு படம் இருக்குதாமா. அந்த செய்தி இப்பதான் வெளியில லீக் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில தயாரிப்பு நிறுவனம் அஜித்துக்கு போட்டுள்ள ஒரு முக்கியமான கண்டிஷன் குறிச்சு தான் தகவல் இப்போ பயங்கர வைரலா சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, அஜித் கேட்ட சம்பளத்துக்கு சன் பிக்சர் வந்து இப்ப வரைக்கும் ஒப்புக்கொள்ளலையாமா. அதே போல படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அஜித் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாவது அதுக்காக ஒதுக்கணும், எந்த காரணமும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாவே அஜித் இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கெல்லாம் வரதுங்கிறது ரொம்ப ரேர் தான். அப்படி இருக்க நிலைமையில அவர் வருவாரா வரமாட்டாரா, இதுல சன் பிக்சர் அவங்க கேட்ட சம்பளத்தையும் கொடுக்கல. இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த படத்துல அஜித் தான் நடிப்பாரா அப்படிங்கிறது கூட தெரியல. சோ இது எல்லாமே அபிஷியலா ஒரு அப்டேட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.